அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு பரப்புரை கூட்டம் ஒன்றை நடத்திவிட்டு உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பரப்புரை, அதாவது தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு பரப்புரை கூட்டம் மிகப்பெரிய அளவில் கனடாவில் வெற்றியடைந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்களை சென்றடைந்திருக்கிறது. இதற்கு இதனை சாத்தியமாக்கிய அனைத்து அன்புறவுகளுக்கும் மிக்க நன்றி. இந்த நிகழ்வுக்கு இசை விருந்தை வழங்கிய நம்முடைய பறை ஆசான் ராஜகுமார் வல்லிபுரம் அவர்களுக்கு மிகவும் தாழ்மையான வணக்கம். அத்தோடு அந்த பறை இசையை வந்து பின்னிலையிலிருந்து இயக்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அத்தோடு தமிழ் தாய்மன்ற உறவுகள் மற்றும் இதர அமைப்புகள், ஊடகங்கள் இப்படியாக நிறைய பேர் வந்திருந்தீர்கள், உரையாற்றி இருந்தீர்கள். சாத்தியமாக்கிய அத்தனை மக்களுக்கும் நன்றி. அத்தோடு நிறைய அம்மாமார் வந்திருந்துச்சினோம், தம்பிமார் தொடர்ந்து இதை ஒவ்வொரு கிழமையும் செய்யுங்க, நாங்கள் வாரம்னு சொல்லிச்சினோம். மக்க அம்மாமார் ஒவ்வொரு கிழமையும் தேர்தல் வராது, வார இருபத்தொராம் தேதி தேர்தல் வருகிறது. நீங்கள் உங்களோட ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி உங்களோட தாயக உறவுகள் எல்லாரையும் போய் சங்கு சின்னத்தில் ஓட்டு போட சொல்லுங்க. நாங்கள் ஒரு தேசமாக, ஒரு தேசிய இனம் என்ற ரீதியில வந்து ஒன்றிணைவோம். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்பது போல இந்த இருபத்தொராம் தேதி தமிழ் இனத்துக்கு ஒரு மாபெரும் வெற்றி செய்தி ஒன்று இருக்கிறது. நீங்கள் ஆயிரம் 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 மக்களாய் திரண்டு லட்சக்கணக்கில் இந்த சங்கு சின்னத்துக்கு ஓட்டு போடும்போது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் தமிழினம் என்றது போல இந்த ஜனாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இல ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் தமிழினம் என்ற நிலைமை வந்து மாறி வரும். ஜனநாயக ரீதியாக வந்து தமிழ் தேசம், வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் தேசம் வந்து ஒரு கொடியின் கீழ், ஒரு குடையின் கீழ், ஒரு சங்கு என்ற அந்த குறியீட்டின் கீழ் திரட்சியாக நாங்கள் நம்முடைய ஜனநாயக திரட்சியை வந்து நாங்கள் உலகத்துக்கு காட்ட இருக்கிறோம் மக்களே. அந்த வகையிலே வந்து நாங்கள் இன்றைக்கு களமும் புலமும் ஒன்றாகி ஒரு உற்சாகமோடு ஒரு தேர்தலை சந்திக்கிறது வந்து மக்களை மிகவும் பெரும் மகிழ்ச்சி. இந்த பதினைந்து ஆண்டுகளையும் வீண் விரயம் செய்த வீணர்களை வந்து இனிமேல் நாங்கள் தென்பகுதிக்கு நிரந்தரமாக விரட்டி அடித்து தமிழ் தேசிய தேக்க நிலையை வந்து அடுத்த நிலைக்கு முன்னகர்த்தி தமிழ் தேசியம் வந்து அடுத்த நிலையில் வெற்றி பெற்று கொண்டே வெற்றியே அன்றி வேறறியோம் என்ற என்ற ரீதியில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்று கொண்டு போக நாங்கள் எல்லோரும் உழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். மக்களை நன்றி. இந்த போராட்டத்தில் இன்று இன்றைய பரப்புரை களத்தில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து இணைத்து விடுகிறேன்.
சங்கு சின்னத்திலே வாக்களிப்பதன் ஊடாக எங்கள் பலத்தை சர்வதேசத்துக்கும் சிங்கள தேசத்துக்கும் நாங்கள் காட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். அதன் ஊடாகத்தான் எங்கள் உரிமைகளை நாங்கள் சர்வதேசத்தின் ஊடாக பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இன்று பிரதான கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூகம், பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம், அவ்வாறு வடக்கு கிழக்கில் இருக்கிற அத்தனை சமூகமும் இணைந்துதான் இந்த பொது வேட்பாளரின் பின்னால் நிற்பதனால் பொது வேட்பாளர் என்பவர் ஒரு குறியீடாக இருக்கிறார். அவர் ஜனாதிபதி ஆகப் போவதில்லை என்ற விடயம் நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் சங்க சின்னத்துக்கு வாக்களித்து அந்த மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பீர்களாக இருந்தால், மிக லட்சக்கணக்கான ஓட்டுகளை அவர் பெறுவாராக இருந்தால், நாங்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை இந்த உலகத்துக்கும் எல்லோருக்கும் நாங்கள் சொல்வதன் ஊடாக எங்கள் அடுத்த கட்ட நகர்வை, எங்கள் ஆரம்ப புள்ளியை, எங்களுக்கு ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலம் ஒரு நிரந்தர தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவும்.
எமது தாயகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களும் இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எமது இனம் எவ்வாறு சிங்கள அதிபர்களால் பழிவாங்கப்பட்டதோ அதற்கு ஒரு எதிர்முனையாக எமது வடக்கு கிழக்கைச் சேர்ந்த
கிட்டப்படி கிட்டப்படி கிட்டப்படி
பல சமூக அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து நியமித்த ஜனாதிபதி.